வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் கிராம விவசாயி பேசுகிறேன். இன்னைக்கு பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெல் பயிருக்கான பூ உர மேலாண்மை பற்றி தான் இந்த காணொலியில் ஃபுல் அண்ட் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதாவது நெல் பயிர் தொண்டை உருட்டும் பருவத்தில் போடக்கூடிய உரங்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ தான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்க அப்படின்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ஆலில் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். விவசாயம் சம்பந்தப்பட்ட அனைத்து வகையான தகவலுக்கும் நம்ம கிராம விவசாயி யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்க. ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய்க்கலாம்.
வீடியோக்குள்ள போய்க்கலாம். இன்னைக்கு எந்த வீடியோ பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆல்ரெடி இப்போ நெல் நடவு நட்டாயிருச்சு. இப்போ பாத்தீங்கன்னா தொண்டை உருட்டும் பருவத்துல நம்ம நெல் வயல் இருக்குங்க. சோ இந்த சமயத்துல நம்ம எந்த உரம் கொடுத்தா நம்ம அதிக மகசூல் பெறலாம் அப்படின்றதுதான் இந்த ஃபுல் அண்ட் ஃபுல் வீடியோல பார்க்க போறோம். நிறைய விவசாயிகள் பாத்தீங்கன்னா யூரியா போடுவாங்க. யூரியா போடுறதை தவிர்த்துருங்க. யூரியா போட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு எந்த மாதிரியான ஒரு சைடு எஃபெக்ட் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த மாதிரி பாதிப்புகள் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, யூரியால நைட்ரஜன் கண்டென்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 46% இருக்குது. 46% ரொம்பவே அதிகம் தயசத்து. சோ அந்த டைம்ல அந்த 46% கொடுக்கலாமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கொடுக்க கூடாது. நீங்க அப்படி மீறி கொடுத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு குலை நோய், புகையான், இலை சுருட்டு, நெல் வயல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அறுவடை காலத்துல கீழே படுத்துரும். சோ அதனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு மகசூல் இழப்பு ரொம்பவே பாதிப்பாகும். ஏன் எப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கீழே நெல் வயல் படுத்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா தாளோட திறன் பாத்தீங்கன்னா பெண்ட் ஆயிடும். பெண்ட் ஆயிருச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதுல சரி வர பால் ஏறாது. அதனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு 300 நெல்மணிகள்ல உங்களுக்கு ஒரு 150 நெல்மணிகளை கொடுக்கும் நெல்லா கிடைக்காது. நீங்க நிலையா நின்றுட்டு இருக்க வயலுக்கும் சாஞ்சு இருக்கிற வயலுக்கும் டிஃபரெண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சாஞ்சு இருக்கிற வயல்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான மகசூல் கிடைக்காது, அதிகப்படியான மணிகள் வராது. இதுவே நீங்க நிலையா நின்றுட்டு இருக்க வயல்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான மகசூல் கிடைக்கும். சோ அதுக்கு மாற்றா நம்ம என்ன போடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்காகவே இருக்குதுங்க அமோனியம் சல்பேட்னு சொல்லக்கூடியது. இது ஒரு ஏக்கராவுக்கு எத்தனை கிலோ போடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு 30 கிலோ வீதம் போட்டாவே போதுமானது. அது மட்டும் இல்லாம இந்த உரத்தில் நைட்ரஜன் அளவு எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அமோனியம் சல்பேட் வடிவில் இருக்குங்க. அதனால உங்களுக்கு தாவரத்துக்கு சீரான ஊட்டச்சத்து அளிக்கிறதால உங்களுக்கு எந்த ஒரு இந்த குலை நோயோ புகையானோ மற்றும் இலை சுருட்டோ அந்த பருவத்துல வர்றதால உங்களுக்கு மகசூல் பாதிப்பு, மகசூல் இழப்பு ஏற்படாது. அளவான நைட்ரஜன் சத்துக்களை தாவரத்துக்கு அளிக்க உதவுகிறதுங்க இந்த உரம். அது மட்டும் இல்லாம இதனால் தாவரத்தின் எந்த ஒரு பாதிப்பும் இல்லா வண்ணம் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு நைட்ரஜன் சத்துக்களை மண்ணுல அளவா கொடுக்குது, பொறுமையா கொடுக்கும். இப்ப பாத்தீங்கன்னா 46% நைட்ரஜன் சத்து யூரியாவில் இருக்கிறதால சீக்கிரமா நெல் வயலுக்கு கடத்திடும். சோ அதனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 15 நாள்ல நெல் வயலுக்கு கடத்திறதால உங்களுக்கு சீக்கிரமா பச்சை உருவாயிடும். அதனால பாத்தீங்கன்னா அதிகப்படியான பூச்சிகளும் அதிகப்படியான நோய்கள் தாக்கவும் இதுக்கு வழி இருக்குது. சோ அதுவே நீங்க அமோனியம் சல்பேட் போட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்கு ரொம்பவே குறைவு. அமோனியம் சல்பேட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நெல் பயிர் கதிர்வலம் காலங்கள்ல நீங்க குலை நோய், புகையான், மற்றும் இலை சுருட்டு, அப்புறமேட்டு இந்த கீழே சாய்வதை தடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க இந்த அமோனியம் சல்பேட் போட்டாவே போதுமானது. அது மட்டும் இல்லாம நெல் மகசூலை அதிகப்படுத்துமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாவே இது நெல் மகசூலை அதிகப்படுத்துங்க. அது மட்டும் இல்லாம இதுல கூட பிளஸ் சல்பர் சத்து இருக்குதுங்க. சல்பர் சத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தண்டுகள் தடிமனாகவும் மணிகள் ஒரு முத்தவும், இதுவே நீங்க வேர்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நன்றா ஊன்றி நிற்கவும் பயன்படுதுங்க அந்த சல்பர் சத்து. யூரியா போடுவதற்கு தவிர்த்து அமோனியம் சல்பேட் போட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லது. ஒரு மூட்டை அமோனியம் சல்பேட்டின் விலை எவ்வளவு ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 900 ரூபாய் அளவு தாங்க வரும். சோ குறைந்த விலையில தான் வரும். நீங்க யூரியா ரொம்ப கம்மியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு பாதிப்பு அதிகமா இருக்கும். அடுத்தபடியா போடக்கூடிய உரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பொட்டாசியம் சொல்லக்கூடியது. பொட்டாசியம்ல எவ்வளவு சாம்பல் சத்து இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு 60% சாம்பல் சத்துக்கு இருக்குதுங்க. நெல் கதிர் வரும் சமயத்துல பொட்டாஷ் போடணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா போடணுங்க. அதிக மகசூல் தருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா பாத்தீங்கன்னா நான் பர்சனலா ரெக்கமெண்ட் பண்றேன். இல்ல மருந்து கடைகள்ல நீங்க போய் கேட்டீங்கன்னா கூட பொட்டாஷ் நம்ம வந்து கதிர் வரும் காலங்களில் நெல் வயலுக்கு தரலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா தரலாங்க. சில விவசாயிகள் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பச்சை கட்டும் பருவத்துல 15வது நாளே இந்த பொட்டாஷை போடுறாங்க. இந்த பொட்டாஷ் அப்ப நம்ம அழிக்க தேவையில்ல. சோ அது மட்டும் இல்லாம ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு தேவைப்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 25 கிலோல இருந்து ஒரு 35 கிலோ வந்து உங்களுக்கு வீசினா போதுமானது. அதிக சாம்பல் சத்து மற்றும் மணி சத்து உள்ள ஒரு உரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பொட்டாசுன்னு சொல்லக்கூடியது MOPன்னு சொல்லக்கூடிய இந்த உரம் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம நெல் வயலுக்கு பொட்டாஸ் கொடுத்தால் பாலினேஷன் நன்றாக நடக்கும். அதாவது இப்ப நெல் வயல்ல கதிர் வந்துருச்சு, கதிர் வந்து ஈவனா வந்துரும். அதாவது நம்ம பொட்டாஷ் போட்டோம், அமோனியம் சல்பேட் கூட கலந்து போட்டோம்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு எங்கேயாச்சும் 10% வந்திருக்கிற கதிர் 3 நாள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு 100% வந்துரும். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா அதிகப்படியான வீரியமாக வேலை செய்யும். சோ அதனால பாத்தீங்கன்னா பாலினேஷன் சீக்கிரமா நடக்கும். அதாவது உங்களுக்கு நெல்லுல வந்து பாலினேஷன்ன்றது ரொம்பவே முக்கியம். அதுதான் நம்ம மகசூல அதிகப்படுத்துது. நெல் மணிகளுக்கு பால் ஏறுறதுன்னு சொல்லியது அது பாத்தீங்கன்னா அப்ப டைம்ல உங்களுக்கு நல்லா வந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்லா ஏறுச்சுன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நெல்மணிகள் குண்டு குண்டா இருக்கும். பொட்டாஷ் வந்து கரெக்டான பருவத்துல கொடுக்கறதால பாத்தீங்கன்னா உங்களுக்கு நெல்லின் கலரை பாத்தீங்கன்னா அதிகப்படுத்தும். சில வயல்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன் கலர்ல இருக்காது, கொஞ்சம் டிம்மா இருக்கும். அதனோட விலைகள் பாத்தீங்கன்னா ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துல எடுத்துட்டு போய் போட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அதனோட ரேட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாத்தீங்கன்னா 100 200 கம்மியா இருக்கும். இதுல நீங்க கலரா எடுத்துட்டு போய் போட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தான் இருக்கிறதுல அங்க அதிக விலை போகும். அதனாலதான் சொல்றது கதிர்வரும் காலங்களில் நீங்க பொட்டாஷ் போடணும். அது மட்டும் இல்லாம நெல் கதிர்ல உள்ள அனைத்து நெல்மணிகளும் முத்தணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க நெல் கதிர் வரும் காலங்களில் இந்த பொட்டாஷ் சத்து மிகவும் அவசியம். அது மட்டும் இல்லாம நெல் கதிர் அதிகப்படியான எடை வருவதற்கு இது ரொம்பவே வழிவகுக்குது. நெல் வயல்ல நெல்மணிகள் பார்ப்பதுக்கு பாத்தீங்கன்னா பொட்டாஷ் போட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா குண்டு குண்டாவே இருக்கும். நெல் விற்கும் பொழுது அதிகப்படியான விலைகள் போகக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்குதுங்க நீங்க பொட்டாஷ் போட்டீங்கன்னா. அது மட்டும் இல்லாம தாவரத்தின் வளர்ச்சியை சீராக வைத்துக் கொள்வது எப்படின்னு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த பொட்டாஷ் தான். தண்டுகளை உறுதி செய்ய பயன்படுவது இந்த பொட்டாஷ் தான். சோ சில தண்டுகள் என்ன பண்ணணும்னா மழை வரும் காலங்கள் இல்ல காத்தடிக்கும் காலங்கள்ல பாத்தீங்கன்னா அதிகப்படியான வயல்கள் படுத்துரும். சோ இப்ப இருக்கிற இயற்கை சீற்றத்துல நிறைய நெல் வயல்கள் படுத்துருதுங்க. நம்ம கரெக்டா பருவம் பார்த்து பயிர் பண்ணணும். சோ கரெக்டா மழை வரும் காலங்கள்ல எங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு கதிர் வரவோ இல்ல தொண்டை உருட்டுவோ அந்த மாதிரி பருவத்துல இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா மழைகள் போயிடும். அப்புறமேட்டுக்கு தான் கதிர் வரும். சோ அதனால கீரை சாயறது ரொம்பவே கம்மியாயிடும். சோ அதனால பருவம் பார்த்து பயிர் பண்ணுங்க. எந்த வயல் நட்டாலும் இப்ப இருக்கிற காலகட்டத்துக்கு இப்ப பாத்தீங்கன்னா இப்ப வந்து ஃபைனல் புயலுன்னு சொல்லிட்டு இந்த புயல் வந்து எல்லா நெல் வயலையும் கீழே ரொம்ப தரமட்டமா படுக்க வச்சிருச்சு. எல்லா ரகமும் கீழே படுத்துருச்சு. இந்த ரகம் தான் படுக்கல அப்படின்லாம் சொல்ல முடியாது. எல்லா ரகமும் படுத்துருச்சு. அது மட்டும் இல்லாம நெல் வயலுக்கு சிறந்த ஒரு ஊட்டச்சத்து உரங்கள் அப்படின்னு கேள்விப்பட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தயசத்து, மணிசத்து, சாம்பல் சத்து. சோ இந்த தயசத்துன்னு சொல்லக்கூடியது பாத்தீங்கன்னா 15வது நாளும், மணிசத்துன்னு சொல்லக்கூடியது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டாவது உரமாக ஒரு 45 நாள் டு ஒரு 50 நாளுக்குள்ள கொடுக்குற உரமாகவும், சாம்பல் சத்துன்னு சொல்லக்கூடியது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஷார்ட் டியூரேஷன் வெரைட்டியா இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு 70 நாள்ல வந்துடும். இதுவே லாங் டியூரேஷன் வெரைட்டியா இருந்தா உங்களுக்கு ஒரு 90 நாளுக்குள்ள வந்துடும். சோ இந்த உரத்துடைய பேட்டர்ன் மட்டும் நீங்க தெரிஞ்சு வச்சுட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க அதிகப்படியான மகசூல் பெறலாம். சோ நீங்க எந்த டைம்ல எந்த உரம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே ஒரு புரிதல் வரும். நீங்களா போயிட்டு ஃபர்டிலைசர் சப்ளை எனக்கு இந்த உரம் வேணும், இதை கொடுங்க, என்னோட கதிர் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களா கேட்டு வாங்கிட்டு வந்து போடலாம். அளவு ரொம்பவே முக்கியங்க. அளவு அதிகமா போட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான பிரச்சனைகள் வந்துடும். எந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும் பாத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இலை சுருட்டு, புகையான், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா குருத்து பூச்சி, இந்த மாதிரி சுருள் பூச்சி, இந்த மாதிரி நிறைய வந்துடும். ஸோ இதனால வந்தா நம்மளுக்கு என்ன ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகசூல் இழப்பு ரொம்ப அதிகமாவே இருக்குங்க. ஸோ அதனாலதான் சொல்றது நீங்க அளவா போடுங்க. கதிர் வரும் காலங்களில் நீங்க யூரியா போடாதீங்க. சில விவசாயிகள் யூரியா போடுவாங்க, அவங்க கிட்டயும் போய் சொல்லுங்க, நீ மாதிரி கதிர் வரும் காலங்களில் நீங்க யூரியா போடாதீங்க, அமோனியம் சல்பேட் போடுங்க, பொட்டாஷ் போடுங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்க அருகாமையில் இருக்க சுத்தி நெல் விவசாயம் பண்ற விவசாயிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிட்டு, அது மட்டும் இல்லாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம உங்க வாட்ஸ்அப் குரூப்ல நிறைய விவசாய குரூப் இருக்கும். உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா அடுத்த விவசாயிக்கு பயனுள்ளதா இருக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. அவரும் இதை பார்த்து நம்மள அடுத்தபடியான பயிர்கள்ல என்ன பண்ணலான்றது அவருக்கு ஒரு புரிதல் வரும். ஓகேங்களா? இது வரைக்கும் என் வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பார்த்த என் விவசாய உள்ளங்களுக்கு மிக்க மிக்க நன்றிங்க. அது மட்டும் இல்லாம ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாம அடுத்தபடியா நம்ம எந்த வீடியோ பேசணும், எதை பத்தி உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வேணும்னு சொல்லிட்டு நீங்க நினைச்சீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. அதுக்காக தான் நான் இருக்கேன், அதை பத்தி ஃபுல் எக்ஸ்பிளனேஷன் பண்றேன். சோ
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு விவசாயம் சம்மந்தப்பட்ட வேற ஏதாச்சும் தகவல் தேவை அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரீப்ளே பண்ணுவேன். அதற்கான வீடியோவும் நான் கூடிய சீக்கிரம் போடுவேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ஆலில் செட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் அருகாமல் இருக்க நெல் விவசாயம் பண்ணுற விவசாயிக்கு ஷேர் பண்ணி விடுங்க, அதுவே போதுமானது. அது மட்டும் இல்லாமல் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. ஒன்று சொல்ல மறந்துட்டேன், நம்ம யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் ஜாயின் ஒரு பட்டன் எனேபிள் இருக்கும். அதை கிளிக் பண்ணி இன்னும் நீங்கள் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிங்க. Thank you, bye, tata.
மக்களே, உங்களுக்கு விவசாயம் பண்ண ஆசையா இருக்கா? அத பத்தி அதிகமா தெரிஞ்சுக்கணும்னா கிராம விவசாயி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.